வாழ்க்கைங்கிறது கஷ்டமா இல்ல ஜாலியா? இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஒரு விஷயத்தை ஜாலியாவும் எடுத்துக்கலாம், கஷ்டமாவும் எடுத்துக்கலாம். கஷ்டமான விஷயத்தையே ஜாலியா எடுத்துக்கலாம், ஜாலியான விஷயத்தையே கஷ்டமாவும் எடுத்துக்கலாம். நம்ம சௌரியத்தை பொறுத்தது. எவ்வளவு பேர் கஷ்டத்தை ஜாலியா எடுத்துருக்கிறான், எவ்வளவு பேர் ஜாலியை கஷ்டமா எடுத்திருக்கிறான், அவன் சௌரியத்தை பொறுத்தது. எம் ஆர் ராதான்னு ஒரு நடிகர் இருந்தார் இல்லையா, நடிகவேள் M R Radha. M R ராதாவை எமர்ஜென்சி நெருக்கடி நிலை அறிவிச்ச அன்னைக்கு அப்படியே வீட்ல இருந்து புடிச்சு கொண்டு போய் மெட்ராஸ்ல காவல்துறை தலைவர் அலுவலகம் ஐஜி ஆபீஸ்ல உள்ள வச்சிருக்கிறாங்க. ஒரு நாற்பது ஐம்பது பேர் அரசியல் கட்சிக்காரங்களா உட்காத்தி வச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துக்குள்ள உட்காத்தி வச்சிருக்கிறாங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி. எம் ஆர் ராதாவையும் புடிச்சிட்டு போய் வச்சுட்டாங்க. அப்ப எம் ஆர் ராதா ஐஜி ஆபீஸ்ல பாக்குறாரு, வரிசையா படம் மாட்டி இருக்குது. இவர் யாரு அப்படின்னார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு ஐஜியா இருந்தார். ஆ.